நாசிக்கு வெளியே மூச்சோடாத தவமுடைய ஊன் உறக்கமற்ற எங்கள் குலதெய்வம் புத்துலக வித்தகர் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அவர்களின் பெரும் புகழ்பாடும் மெய்வெளிக்குல மக்களின் மாநாட்டில் முத்தி பேருரையாற்றிய பின்வரும் அனைத்து அண்ணாக்களுக்கும் இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மெய்வெளி டாக்டர் சிவசெல்வானந்தர் அயனாவரம் சத்தியப்பிடி மூப்பர். மெய்வெளி ஜனார்த்தன மந்திரி BA. Meiveli Senthilmani Anandar மகரந்தர் காரியதரிசி ஆசிரியர் ஓய்வு. மெய்வெளி செந்தாமரை அனந்தர் வேலூர் காரியதரிசி மெய்வழி சபை. மெய்வெளி நடராஜ ஆச்சாரி மதுரை மாவட்டம். மெய்வெளி பகவதி அனந்தர் நாமக்கல். மெய்வெளி கோபாலகிருஷ்ணானந்தர் முதன்மை காரியதரிசி மெய்வழிச்சாலை. மெய்வெளி சுப்பிரமணி கவுண்டர். மெய்வெளி சிவகாவி ஆனந்தர் கரூர். மெய்வெளி சிராஜுதீன் மெய்வழிச்சாலை. மெய்வெளி செல்வராஜானந்தர் மெய்வழிச்சாலை. தவ விரதர்கள் மெய்வெளி மணங்குடி அனந்தர் மெய்வழிச்சாலை. மெய்வெளி முகமன ஆனந்தர். இந்த மாநாட்டை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்த சாலை குணக்கன்னி அக்கா அவர்களுக்கு மெய்வழி சபையின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
சாலை வெற்றி பாபு. சாலை கணேசன். சாலை சுரேஷ். சாலை சுரேஷ். நெக்ஸ்ட் சாலை சத்யா, கும்மிடிப்பூண்டி.
போனாங்க. ஆனால் நம்ம தெய்வம் வந்து இந்த மெய்வழியின் மூலமாக எந்த துறைகளாலும், அதாவது சட்டத்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறைகளாலும் செய்ய முடியாத பெரிய பெரிய காரியங்களெல்லாம் அவர்கள் திருவாக்கினால, அதாவது ஒருத்தர் குடிக்காத அப்படி சொல்ல முடியுமா? இல்லை அவங்க என்னதான் மருந்து மாத்திரை இப்போ சாப்பிட்டுட்டு வராங்க, அந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமானவங்க மீள முடியுமானா முடியாது. ஆனால் அவருடைய ஒரே ஒரு வார்த்தை, அந்த திருப்பார்வை, அது நம்ம மீது பட்ட உடனே அந்த ஜீவன் என்ன நினைக்குதோ தெரியல, இவன் நல்லதா அந்த நரகத்துக்கு போகாமல் இந்த சொர்க்கபதிக்கு ஆளாகணுமென்ற அந்த இரக்கமானது இத்தனைக்கு இத்தனை தலைகள் சேர்த்துருக்குது. அவங்களுடைய இரக்கம்தான் இத்தனை தலை சேர்த்தது, அவங்க திரு உள்ளந்தான் சேர்த்தது. அப்போ இது வந்து உலகம் முழுக்குமே இது பரவணும், இது அடையணும், அந்த மரணமில்லா பெருவாழ்வு. என என்னதான் பெரிய ஆண்டி ஆனாலும் அரசாந்த யமன் கை அடக்கும், அந்த யமன் என் தவத்தினால் என் கை அடக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கனாக்கா அது சாதாரண ஒரு பிறப்பாக இருக்குமா? சாதாரண மனிதராக இருப்பார்களா? இதுவரைக்கும் வந்த பாரவான்கள் சொன்னார்களா? இல்லையே. எத்தனையோ நூல்களை படிச்சிருக்கோம். மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு வழியை சொல்லியிருக்காங்களா? ஒரு பாதையை காட்டி இருக்கிறார்களா?
ஆனா அவங்க அடைஞ்சதை சொல்லி வைப்பாங்க, நூல்களா பாடி வைப்பாங்க, அவங்க குருபிரானை பத்தி பெருமை பத்தி. அதைத்தான் இவ்வளவு காலம் மக்கள் எல்லாம் ஓதி வந்துட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப நம்ம தெய்வம் நாம என்ன அடையணும், அதுக்கு என்ன வழி, அதுக்கு நானே அதுக்கு அழைச்சிட்டு போறேன், நீ கஷ்டப்படாமன்னு சொல்றாங்களே, இப்படி ஒரு கருணை உள்ளம் இது இது நடக்குமா? அப்போ இந்த சாதி சர்வேஸ்வரனை இந்த உலகத்திற்கு அவதாரம் செய்து இத்தனை தலைகளை சேர்த்து இந்த அனந்தர் குலத்தை உண்டு பண்ணி அனந்தர்களாக இன்னைக்கு கட்டுப்பட்டு ஒரு ஒரு மின்சாரம் இல்லாமல், எந்த ஒரு கேளிக்கையும் இல்லாமல், எந்த ஒரு கேளிக்கை ஆட்டம் விளையாட்டு இதெல்லாம் இல்லாமல் தெய்வ ஒரு உணர்வோடு ஒட்டுதலோடு ஆன்ம நேயத்தோடு எல்லா ஜாதியும் ஒன்றா. ஒருத்தர் சொன்னா சொல்றாரு அவரை பத்தி என்ன சொல்லக்கூடாதுமா, இது மாதிரி ஒரு ஒரு அனந்தரம் ஒவ்வொரு ஒரு தலையும் ஒரு ஜீவனும் தெய்வம் தேர்ந்தெடுத்து அவங்க சுண்டி பார்த்து எடுக்கிறாங்க. இன்னும் சாதாரணம் இல்லை. ஒரு அனந்தருக்கு வந்து ஒரு உலகத்தை ஈடு கட்டணும்னா முடியாது. அது அவங்க நினைக்கிறாங்க எனக்கு தெரியாது. ஆனால் வந்து என்னை பொறுத்த என் நினைவுல அப்படி தூக்கி அப்படி இருக்குது. இன்னைக்கு நான் ரொம்ப ஆசைப்படுறது என்னன்னா, இந்த மெய்வழி நம்ம தெய்வம் உயிருள்ள தெய்வம், நம்ம வேதம் உயிருள்ளது, இது யாருக்கும் கிடைக்காது. இல்லை இல்லை அகிலத்தில்லாதது வல்ல வல்லவன் மீறி யதார்த்தமுன் உள்ளதுள்ளது யாருக்கும் கிட்டாதது என்றும் மெய்வழி சாலை. நீ இசைஞ்சிட்டுன்னா எல்லாம் உன் கைக்கு தான். ஏதாவது குறை இது வரைக்கும் பார்க்க முடியும். யாரை கேளுங்க, இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தா தாய் தகப்பன் கூட நான் அப்படி வளர்க்க முடியாது. ஆனால் அந்த மெய் வழி வளர்த்துக்கிட்டு வருது பாருங்க ஒவ்வொருத்தரையும் அவ்வளோ ஒரு அருமையாக அந்த சொல்ல கேட்டு அந்த வேதத்தை படிச்சுக்கிட்டு தன் குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி வளர்த்துட்டு வராங்க. நீங்கள் வந்து நாம வரைக்கும் அடைஞ்சது போதாது, நம் குழந்தைக்கும் சந்ததிக்கும் இது அடையணுன்ற இது என்னதான் வேணும். அதுக்கு நம்ம தெய்வம் இப்படி ஒரு அருமையான ஒரு வழி, அதாவது எப்படி இருந்தாலும் கூட சரி, சாப்பிடாம பட்டினி இருந்து, குடிக்காம வந்து, என்ன சிகரெட்டு பிடிக்காம இருந்து, கேளிக்கை இல்லாம இருந்தா சொர்க்கத்துக்கு போக முடியுமா? எத்தனை மக்கள் வாழ்றாங்க அப்படி ஒழுக்கத்தோடு வாழ்றாங்க, ஆனால் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? ஆனால் அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரே அவங்க சர்வ அதிகாரத்தோடு வந்தவங்க நம்ம தெய்வம். அப்படி நீங்க சத்தியமா நினைச்சு ஒவ்வொருத்தரும் கை கொண்டுட்டு வந்துறீங்க. அதனால உங்களுக்குள்ளேயே ஒரு ஒழுக்கம் எல்லாமே இருக்குது. இதை பார்த்த இந்த உலகம் வியக்குது, இப்படியெல்லாம் கூட இருக்கிறாங்களா, குடிக்காமையா எப்படி இருக்கிறாங்க, இப்படி இருந்தா எங்ககிட்ட சொல்றாங்க, இப்படி இருந்தா எங்களுக்கு வேலை இல்லைங்கன்னு ஒரு போலீஸ்கார் சொல்றாரு. இப்படி உலகமே மாறிடுச்சுன்னா எங்களுக்கு வேலை இல்லைங்க, நாங்கள் நல்லா இப்படியே நிம்மதியா இருப்போம். திருடு இல்லை. நம்ம தெய்வம் எப்படி ஒரு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் குருவுக்கு குருவாகவும் தெய்வத்துக்கு தெய்வமாக இன்னைக்கு விளங்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அப்படிப்பட்ட நம்ம தெய்வத்தை வணங்குற நாம இந்த உலகத்துக்கு நம்ம கடைசி அவதாரம் நம்ம தெய்வ அவதாரம். அவங்க வந்து செய்த பல விஷயங்கள், ஜாதி மதம் இல்லாம என்ன ஒரு தனி மனித ஒழுக்கத்தை வளர்க்குறது பெரிய விஷயங்க. இந்த காலத்துல தாய் தகப்பன் கட்டுப்பட மாட்டோம். கட்டுப்பட்டிருக்கோமா? இப்படி கட்டுப்பட்டு நடந்திருக்கிறாங்களா? நீ போ, நீ என்ன சொல்ற, நான் சொல்றேன். ஆனால் தெய்வத்தை சார்ந்தவர்கள், அவங்க திருவாக்கிக்கு இணங்கி நடக்கிறவங்க இன்னைக்கு பார்த்தா எவ்வளோ அழகா இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட மெய் வழி எங்கும் ஏறி துலங்கணும்ல. இதையெல்லாம் விட இந்த மரணமில்லா பெருவாழ்வு யார் கையில இருக்குது இன்னைக்கு? இந்த அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது? அந்த யமன் கைவசப்படுற ஆள் யாருக்கிட்ட இருக்குது? இல்லையே. இந்த இந்த இது இது நிறைய ரொம்ப நாள் நான் யோசிப்பேன். இந்த நான் பிறந்த மதம் மெய் மதம், என் தெய்வம் அழியாதவர்கள், உயிர் உள்ளவர்கள். இன்று வரை அந்த எந்த சுக்லாம்பர நாட்டிலிருந்து வாழும் நாளில் எடுத்தறிய சுரோனிதப்பை வந்து விழுந்தேன். அந்தாரைதனில் அழிந்தது அனந்தானந்தம் அழர் காற்று திருசு அவஸ்தையாலேயே என்னார் கோடி லட்சம் கருவறையில் என்னை நீ காத்து தொந்தின் மும்மலக்கணவாய் துயர்கழத்தி தொடர்ந்து நின்ற எம்மானுக்கு இது பத்தாது, இது பத்தாது, இன்னும் நிறைய பண்ணணும். இது நம்ம உயிருங்க, நம்ம மதங்க. இது என்ன, இது நம்ம உயிர், நம்ம மதம், நம்ம தெய்வம். நம்ம சம்பாதிக்கிறோமே, நம்ம குழந்தை குட்டிங்களாம் காப்பாத்துறோமே, நம்ம மதத்தை ஏங்க நம்ம வளர்க்கல? எவ்வளோ காலம் ஆச்சுங்க அவங்க அவதாரம் செய்து. இன்னைக்கு உலகம் முழுக்க உயிரில்லாத எத்தனையோ அந்த மதங்கள்லாம் பரவி நிற்குதே, உயிருள்ள மதம் ஏன் வரல? இது பெருமைக்கு சொல்லுவாங்க, நமக்குள்ள வச்சுக்கணும். அவ வந்து சொல்லுகிறது நம்ம கடமை. வந்தா வரட்டும், வந்தா வந்து அவங்க இந்த தலை தப்பிக்கல, சொல்ல வேண்டியது உன் கடமைன்னு தெய்வம் அடிச்சு வச்சிட்டாங்களே, வேதத்துல சொல்றாங்களே, தீர்க்க தரிசனங்கள்லாம் சொல்லுது, இந்த மனுக்குலமானது இந்த மெய்க்கு ஒத்து ஊழியம் செய்யும் சொல்லிட்டு சொல்றாங்க. தேவர்களையோ ரிஷிகளையோ முனிவர்களையோ யாரையும் சொல்லலை, இந்த மனுக்குலம் மட்டும் எடுத்து நடத்தும்னு சொல்றாங்க. அப்படி மனுக்குலமா அவங்களுக்கு ஒத்து நம்ம நடந்தா என்னங்க? இது நாம மட்டும் இல்லை, எல்லாரும் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நான் சிறு முயற்சியாக ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது பிள்ளைங்களுக்கு தலையாட்டினாங்க, பண்ணலாம்க்கா, நான் செய்யலாம், இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக வந்தது. இன்னைக்கு ஒரு மாநாடு நடத்துகிற அளவுக்கு என் கூட வந்து நிற்கிறாங்க பாருங்க பிள்ளைங்க. அனந்தர்களை பயன்படுத்துங்க.
இந்த எந்த அனந்தரம் பேச தெரியாதவங்களும் இல்லைங்க, எல்லாம் நல்லா பேசுவாங்க. நாம கிட்ட போய் அவங்கள பகிர்ந்துக்கல. அண்ணனை அழைச்சி எத்தனை வருஷம் ஆகுது, இன்னைக்கு அண்ணன் வந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒருத்தரும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு நடப்பாங்க, நம்ம எடுத்து நடத்தணும். விடாமுயற்சியோடு ஒரு ஒரு செயலையும் நாம் அந்தந்த ஊரில் அந்தந்த மாநாட்டில் இந்த சபையை நடத்திக்கிட்டே போகணும். பிரம்மாண்டமாக இல்லை, இது வந்து பண்ணணுன்றதுக்காக நம்ம பண்ணோம். அதுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சி பாருங்க. அனந்தர்களும் ஒத்துழைச்சாங்க. நமது மெய்வழியின் சபைக்கரசர் ரொம்ப நாளாக வந்து அவங்க சென்னைக்கு கூப்பிடும் போது வரமா இருமா அப்படின்னு ஒரு தயக்கமாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு இந்த ஊழி விதியானது இன்னைக்கு இந்த சென்னை மாநாட்டை இவங்களை வச்சு நடத்தணும்னு இருக்குது. எத்தனை வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மெய்வழி மாநாடு யார் தலைமையில் நடக்கலை. இன்னைக்கு ஊழி விதி அந்த அந்த தீர்க்க தரிசனத்துக்கு உரியவர்களாக நின்று இன்னைக்கு அவங்க இன்னைக்கு நம்ம நடத்தி கொடுத்துருக்குறாங்க. என்ன அந்த மாதிரி எப்போவுமே வந்து நம்மளோடு இருப்பாங்க. நாம் வந்து அவங்களோடு இருக்கிறதுக்கு பழகிக்கணும். நம்ம நம்ம நாலு விஷயம் தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா உடனே போயிடும். நல்லா தெரிஞ்சு போச்சே, நமக்கு வேதம் படிக்க தெரியும். பாட்டும் படிப்புக்காக உங்களுக்கு பயப்படுவோர் இங்கே எவரும் இல்லை. பயப்பட மாட்டான் ஏமன், படிச்சுட்டே இருந்தான். என்ன வந்த வேதம் பூரா படிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஏமா பயந்துட்டான் தான். அந்த ஒழுக்க நடைமுறையில் அந்த உயிர் பிடியில் நம்ம தெய்வம் இப்படி ஒரு சகல வரத்தை கொண்டு வந்தவங்க, தவாதிக்கத்தை கொண்டு வந்தவங்க அப்படி ஒவ்வொரு நினைவுல வைங்க. நம்ம குழந்தை ஒரு பரிசு பெற்ற ஒரு ஸ்கூலில் போட்டு நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோங்க. எத்தனை பேர்கிட்ட சொல்லுவோம்? ஒரு புருஷன் ஒரு சம்பளம் வந்து இவ்வளோ ஒரு வேலையில் ஒரு பெரிய நல்ல பேர் எடுத்துட்டா அதை எத்தனை பேர் சொல்லுவோம்? ஒரு மனைவி நல்ல விதமாக எத்தனை, அது மாதிரி தெய்வத்தை சொல்லுங்க. எங்கள் தெய்வம் இப்படிப்பட்டவங்க, பயப்படாதீங்க. கேட்டால் கேட்குறா, கேட்கலாம் போகிறான். அதுக்கு சொல்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது இல்லையா? இதை மாதிரி ஒரு சபையில் கூட்டி நமக்கு முன் நம்ம சொன்னால் எடுபடாது. மெஞ்ஞான சீடர்கள் இருக்கிறாங்க, அனந்தாதி தேவர்கள், அவங்கள அழைங்க. ஒவ்வொருத்தரும் நல்லா பேசுவாங்க. இப்போ சுரேந்திரானந்தர்லாம் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கினாங்க. கொண்டு வந்து வாங்க, யாருக்கு அவங்களுக்கு பேசாத என்ன துணி. சிவகாமி ஆனந்தர் எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு நாள் தஞ்சாவூரில் சந்தித்தோம். அப்போ பேசும்போது அவங்க பேச்சு நேர்பட இருந்தது, தெய்வத்துக்கு ஒத்து இருந்தது. அவர்களை போட்டோம். நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் வாங்க, நீங்களாம் நடத்துங்க, நீங்கள் அனந்தர்கள் இருக்கிற காலத்துக்குள்ளே இதை நடத்தணும் தான் நம்ம நினைக்கிறோம். அதனால் இப்போது என்னோடு இந்த மாநாட்டிற்கு கும்மிடி பூண்டி சபை அவங்க 1.25 லட்சம் கொடுத்துருக்காங்க. இந்த திருமழிசை சபை அவங்க வந்து 75,000 கொடுத்துருக்காங்க. இந்த ஷீல்டெல்லாம் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ ஆர்வமாக இப்படியெல்லாம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தெய்வம் இப்படி வந்தவங்கன்றது தானே கொடுக்குறாங்க. அதனால் இப்படி அப்படி என்னோட ஒத்துழைச்சி இன்னும் பார்த்தா 2 நாளாக பிள்ளைங்க வேலை செய்து பாருங்கள், இரவும் பகலும் பார்க்காம. இதோ கணேசன், சந்தானம், ரமேஷ், எங்கள் பையன், அவங்க வந்து சாலை சுரேஷ் அவங்க அவர் 1.25 லட்சம் கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி நம்ம பிள்ளைங்களை அப்படி வளர்த்து அடுத்த பிள்ளைங்க கிட்டேயும் நம்ம இதை நல்லா நடத்தி போயிட்டே இருக்கலாம். ஆனால் தெய்வ யார்கிட்ட கையேந்தணுமோ அவர்களிடத்துல கையேந்திக்கிட்டா நிச்சயம் இதுக்கு பலனை எதிர்பார்க்காதீங்க. சதவா அவங்க நினைவில் இருக்கிறதுக்கு இது ஒரு உழவு. இன்னைக்கு சொல்லுவாங்க குணக்கண்ணி பண்ணுச்சுன்னு. ஏங்க எனக்கு என்னங்க பண்ண தெரியும், குணக்கண்ணி எல்லாம் பண்ணலை, பண்ணாக்க நான் எல்லாம் எனக்கு இப்போ எனக்கு உடம்பு முடியாமல் இருந்து நான் இதை பண்ணுறேன், தெய்வம் பண்ணுறாங்க. ஒரு அந்த நினைக்கிறேன் பாருங்க, அந்த நினைவுக்கு அவங்க துணைக்கிறாங்க. அதனால் என்னோட ஒத்துழைத்த அத்தனை நன்மனத்தவர்களுக்கும் நானும் போய் கூட்டம் அத்தனை அனந்தாதி தேவர் பாருங்க, அனந்த தேவர்லாம் எப்படி பாரு வந்திருக்காங்க பாருங்க. காலையில் பார்த்தா இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வருவாங்க, நம்ம கூப்பிட மாட்டேங்கிறோம், அவங்கள போய் அழைக்க மாட்டேங்கிறோம், நம்ம ஏதோ கொஞ்சம் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அவங்கள கூப்பிடுங்க, நிச்சயம் வருவாங்க. நம்ம சபைக்கரசர் ஒரு 4 நாள் வர மாட்டேன், 4 நாள் வர மாட்டேன் சொல்லுவாங்க, 5 நாள் கண்டிப்பாக ஏந்தி வந்துடுவாங்க. ஏன்னா அந்த அன்பு பிடியில தான் இருக்கிறாங்கங்க எல்லாம். அந்த அன்பை வச்சு அவங்களெல்லாம் பயன்படுத்திக்குங்க. இது போல் இல்லைன்னாலும் ஒரு சபையை கூட்டினா ஊருக்கு தெரியப்படுத்துங்க, வீட்டுக்குள்ள சபை வைக்காதீங்க. நமக்கு தான் தெரியுமே, ஊருக்கு தெரியப்படுத்துங்க. 4 போஸ்டர் ஒட்டுங்க, அங்கே இருக்கிற லோக்கல் டிவியில் சொல்லுங்க இந்த மாதிரி நடக்குது, பக்கத்தில் வந்தாலும் வந்து கேட்டு வருவாங்க. அது ஒரு உழவு தான் இது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சிறு முயற்சி தான் நம்ம எடுத்திருக்கிறோம். இன்றைக்கி தமிழன் தொலைக்காட்சியில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புறாங்களாம். அவங்கவுங்க வீட்டுக்கு போய் கொஞ்சம் பாருங்கள். அது இந்த நடத்தி கொடுத்த எங்கள் நமது மெய்வழியின் சபைக்கரசர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்த அனந்தாதி தேவர்களுக்கும், யதார்த்த நன்மன விவேக சம்பன்னர்களுக்கும், அனந்தகிகளுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லோருக்கும் நமஸ்காரம். நமஸ்காரம்.
மெய்வழியாண்டவர் திருவடி செங்கோ.
நமது நாற்காரண ராஜநிலை மெய்வழியாண்டவர் தேவ சன்னத முத்திரைக்கரம் மெய்வழியாண்டவர் திருக்குழா. இந்நாட்டிலிங்கே யமபரரை மாற்றும் இறைவா போற்றி.